ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை நேரத்தில், அதிலும் விசேஷமாக வானத்தின் வாசல் ஏஜி சபையினுடைய ஆண்டு விழாவை நாங்கள் அனுசரித்து கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் விசுவாசம் இருக்கிறதா விசுவாசம் இல்லையா என்பதை பரிசோதிப்பதற்காக ஒரு சிறப்பு பட்டிமன்றத்தையே வைத்து விடலாம் என்று எண்ணி இந்த பட்டிமன்றத்தை வெகு வெகு சீக்கிரமாக ஒரு வாரம் இடைப்பட்ட நாட்களிலே இதை ஒழுங்கு செய்து இதை திட்டமிட்டு நாம் இன்றைக்கு நடத்துகிறோம். பாருங்கள், ஆண்களா பெண்களா இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு போட்டி நாம் பார்க்க போகிறோம். வசனத்தினாலே அடித்து கொள்ள போகிறார்கள், வார்த்தையினாலே சண்டையிட போகிறார்கள். நாங்களா நீங்களா பார்த்துடலாங்க அப்படின்னு நாம் பார்ப்போம். அதில் ஆண்களா பெண்களா, முதல்ல ஆண்கள்ன்று இருக்கிறதுனால முதல்ல ஆண்களிலிருந்தே ஆரம்பிப்போம். சகோதரர் வெஸ்லி அவர்கள்.
Praise the Lord. தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். வந்திருக்கிற நடுவர் அவர்களுக்கும் பெரிய ஐயாவுக்கும் வந்திருக்க அனைத்து விசுவாசிகளுக்கும், குறிப்பாக விசுவாசத்தில் உறுதியுற்ற ஆண்களுக்கும் என் வணக்கத்தை வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். முதலாவது, விசுவாசம் என்றால் என்ன? விசுவாசம் என்றால் என்ன? ஒரு காரியம் நடைபெறணும்னு நம்புறது விசுவாசம் இல்லை. நடக்கவே நடக்காத காரியத்துக்கு மேலே நம்பிக்கை வைக்கிறது தான் விசுவாசம். அதில் ஆண்கள் தான் உறுதியுற்றார்கள் என்றதுக்கு முதலாவது ஒரு தேவ மனுஷன் வந்து ஆபிரகாம். ஆபிரகாம் தான் வந்து விசுவாசத்தின் தந்தை என குறிப்பிடுறாங்க. அதே போல் அவருக்கு கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணும்போது 75 வயசு. ஆனால் அவருக்கு கர்த்தர் கொடுத்த வாக்கு நிறைவேற்றும் போது 99 வயது. அப்போது அவருக்கு வாக்குத்தத்தம் கொடுக்கும்போது நீ ஒரு பிள்ளையை பெறுவார்ன்ற போது அவர் வந்து சொல்கிறாரு, எந்த ஒரு ஆப்ஷனுமே இல்லை, நடந்து முடிஞ்சிருச்சு, வயசு இவ்வளோ ஆயிடுச்சு, எதுவுமே ஆப்ஷனே இல்லை அப்படின்றப்ப நான் செய்கிறேன்பா அப்படின்னாரு. ஆனால் சாராள் வந்து எப்படி பார்த்தீங்கன்னா சொல்லும் போது நகைத்தாங்களாம். நகைத்தாங்கன்னு பைபிளில் கொடுத்துருக்கு. ஸோ அப்போ அதில் விசுவாசம் யாருக்கு அதிகம்னா ஆண்களுக்கு தான். அது அப்போ கர்த்தர் வந்து தேவர் வந்து ஆபிரகாமுக்கு வந்து தோன்றுவார். அப்போ வந்து என்ன பண்ணுவாருன்னா, கடகடன்னு இவர் உள்ளே போயிட்டு சாராள் எங்கன்னு அப்படின்னு கேட்பார். அப்போ வந்து சொன்னால் அவங்க கூடாரத்தில் இருக்கிறாங்க அப்படின்னா. டக்குன்னு இவர் போயிட்டு சாராள்கிட்ட போயிட்டு 3 மெல்லிய மாவு பிசைந்து அப்பம் சுடு அப்படின்றார். ஆனால் நல்லா நோட் பண்ணி பாருங்கள், அவர் போயிட்டு மற்ற வேலையெல்லாம் பார்ப்பார். இன்னொரு ஒருத்தர் கன்று, அவர் வேலைக்காரனிடம் கன்று கொடுத்து நீ போய் அதை சம அப்படின்னு. அவர் பாருங்க, அவர் மேலே விசுவாசம், சாராள் மேலே எவ்வளோ விசுவாசம் பாருங்க. நீ சமைச்சனா அவர் எப்படி சாப்பிடுவார்?
அதனால் நீ லேட்டாக தான் சமைப்ப, அந்த மனுஷங்கிட்ட கொடுத்தா சீக்கிரமாக சமைச்சிருவார். ஆபிரகாமுக்கு எவ்வளோ விசுவாசம் பாருங்க. ஸோ ஆபிரகாமோட விசுவாசம் வந்து கர்த்தர் மேலே இருந்தாலும் அவங்க மனைவி மேலே கம்மியாக தான் இருந்தது. ஸோ அதனால் அடுத்த ஒரு தேவ மனுஷனை குறித்து பார்க்கலாம். அடுத்த ஒரு தேவ மனுஷன் வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே இப்போ பரிச்சயமான ஒரு தேவ மனுஷன் தான், யோபு. யோபுவோட வாழ்க்கை வரலாறு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அவருக்கு வச்சிருந்த சொத்து ஆஸ்தி எல்லாத்தையும் இழந்தாலுமே, அவர் ஓட வச்சு குத்திக்கிட்டாலுமே, அப்போ அவங்க மனைவி சொல்லுவாங்க, இவ்வளோ பாடு எதற்கு, தேவனை தூஷித்து ஜீவனை விடு அப்படின்வாங்க. ஆனால் அப்போ சொல்லுவார், பைத்தியக்காரன் மாதிரி பேசாத, தேவன்கிட்ட வாங்க ஆசீர்வாதம் வாங்கும் போது நம்ம நல்லா இருந்தோம், அவர் கொடுத்த பாடுகளை மட்டும் அனுபவி. இப்போ பெண்களோட இது வந்து அப்படி தான், ஏதாவது ஒன்று சொல்லிட்டோம்னா ஆஹா இல்லை விசுவாசம் இல்லை குறைஞ்சிருது. ஆனால் எந்த ஒரு எல்லா சூழ்நிலையிலையுமே மாத கடைசியில் விசுவாசம் யாருக்கு அதிகம்னா ஆண்களுக்கு தான் அதிகம். பெண்களுக்கா ஆண்களுக்கா? ஆண்களுக்கு தான் அதிகம். பர்ஸில் 10 ரூபா இருக்காது, பெட்ரோலும் இருக்காது, ஆனால் ஆஃபீஸ் போயிட்டு வருவோம், குடும்பத்தில் அரிசி பருப்பு எல்லாம் வந்துடும். ஸோ மாத கடைசியும் சரி மாதம் முதலும் சரி கர்த்தர் மேல் விசுவாசமாக இருக்கிறதுல உறுதியாக இருக்கிறது ஆண்களே ஆண்களே ஆண்களே. நடைபெறுகிற காரியம் வந்து, இந்த காரியம் வந்து ஒரு தடவை நடக்கும், இதே காரியம் இன்னொரு வாட்டி நடக்கும் அப்படின்னு நடக்கிறது நம்பிக்கை. இந்த காரியத்தை விட மேன்மையாக நடக்கும் அப்படின்னு நடக்கிறது தான் விசுவாசம். அந்த விசுவாசத்தில் உறுதியாக இருக்க ஆண்கள். வாய்ப்புக்கு நன்றி அளித்து விடைபெறுகிறேன்.
கரங்களை தட்டுவோம். விசுவாசத்தில் உறுதியாக இருந்த ஆபிரகாம் கொஞ்சம் பொறுமையாக இருந்திருக்கலாம். பாருங்க, இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு போட்டியே நடந்து கொண்டிருக்கிறது. பாருங்க. ரைட், அடுத்தது பேச வருகிறார்கள் பெண்கள் அணியிலிருந்து சகோதரி ஜாய்ஸ் அவர்கள், ஜாய்ஸ் ஜெயக்குமார்.
Praise Lord. நம் சபையின் ஆவிக்குரிய விசுவாச தகப்பனாய் அமைந்திருக்கும் நம் போதகர் ஐயா அவர்களுக்கும், விசுவாசத்தில் உறுதியாய் இருப்பது ஆண்களே என வாதிட வந்திருக்கும் எதிர் அணியினர் அவர்களுக்கும், விசுவாச குடும்பமாய் அமர்ந்திருக்கும் நம் விசுவாச பெருமக்கள் யாவருக்கும் கர்த்தராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஸ்தோத்திரங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் மேலுள்ள அசைக்க முடியாத நம்பிக்கை தாங்க விசுவாசம். அந்த நம்பிக்கையில உறுதியா இருக்க உறுதியான தீர்மானங்களை எடுப்பவங்க தாங்க பெண்கள். பைபிள்ல பெண்களுக்கு நிறைய ஆண்டவர் முதல் உரிமை நிறைய கொடுத்துருக்காரு. நிறைய இடத்துல சர்டிஃபிகேட்டும் கொடுத்துருக்காரு. பெண்களை பலவீனம்னு சொல்லியிருக்காரு. ஆனா சரீரத்துல தான் சொன்னாரே தவிர ஆவியில உற்சாகம் உள்ளவர்கள் தான் நம்மளை சப்போர்ட் பண்றாரு. ஸோ நமக்கு நம்பிக்கை விசுவாசம் இரண்டும் கிறிஸ்துவத்துக்குள்ள அதிகமாக உறுதியாக இருக்குன்னு நம்ம எடுத்துக்காட்டா மார்க் எழுதின சுவிசேஷ புஸ்தகத்தில் நம்ம பார்க்கலாம். பெரும்பாடுள்ள ஸ்திரீயை நம்ம எடுத்துக்கலாம். அவங்க நிறைய செலவு பண்ணிட்டாங்க. ஆனாலும் தன்னுடைய நகை சொத்து பத்து செலவு பண்ணிட்டாங்க. வீட்டில் இருக்க ஆட்களாகி ஆண்கள் என்ன சொல்லுவாங்க? இன்னும் நிறைய செலவு பண்ணிட்டேம்மா, ஆனால் ஒன்றுமே சரியாகிற மாதிரியே தெரியல. ஏன்னா கைவிட்ட ஆண்கள் தான் நிறைய பேர் இருக்காங்களே தவிர, அது கணவராக இருந்தாலும் சரி, தகப்பனாக இருந்தாலும் சரி, சகோதரனாக இருந்தாலும் சரி, என்ன சொல்லுவாங்க? அவள் ஏதோ ஒரு நம்பிக்கையில் வாழ்க்கையை ஓட்டிகிட்டு இருக்கா. என்ன சொல்லுவாங்க? ஏதோ ஒரு நம்பிக்கையில் வாழ்க்கையை ஓட்டிகிட்டு இருக்கா. அந்த ஏதோ ஒரு நம்பிக்கை, அந்த ஏதோ ஒரு விசுவாசம், அந்த வைராக்கியம் தான் ஆண்டவருடைய வஸ்திரத்தை தொட்டாவது சுகம் கிடைக்கும்னு சொல்லி அந்த முழு விசுவாசத்தையும் வஸ்திரத்து மேலே வச்சாங்க. ஏன்னா அவருடைய வஸ்திரத்துல வல்லமை இருக்குன்னு நினைச்சாங்க. அந்த பெண்ணுக்கு அன்னைக்கு உணர்ந்தாங்க, சுகமும் பெற்றாங்க. இன்னைக்கு நீங்களும் நானும் வஸ்திரத்தின் தொங்கலை தொட்டா சுகம் கிடைக்கும்னு நம்ம பிரச்சனை மாறணும். நம்ம நம்பிக்கை விசுவாசம் பெண்களுக்கு தான் அதிகமாக இருக்குங்க. நம்ம சபையே எடுத்துக்கோங்களேன், சுகமீனமாக இருந்த பெண்கள், மரண படுக்கையில் இருந்த பெண்கள் ஆண்டவருடைய தொடுதலின் நிமித்தம் குணமாக்கப்பட்டு ஊழியக்காரர்களாக இன்றைக்கு வந்து அநேக ஆத்துமாக்களை ரட்சிப்பின் பாதையில வந்து நடத்திட்டு வராங்க. அடுத்து சாரிபாத் விதவை பெண் எடுத்துக்கலாமே. ஒரு பெண் வந்து தன் பிள்ளைக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பா. ஆனால் எங்கோ இருந்து வந்த அந்த மனுஷன் ஃபர்ஸ்ட் எனக்கு கொடுன்னு சொன்னார். ஆனால் அந்த பெண் என்ன பண்ணாங்க, ஐயோ என் பிள்ளைக்கு கொடுக்கணுமே நினைச்சாங்க. ஆனால் இந்த இடத்துல அந்த பெண்ணுக்குள்ள இருந்த அந்த நம்பிக்கை விசுவாசம், வந்திருக்கிற மனுஷனுக்கு கொடுப்போமே, என்னுடைய தேவையை ஆண்டவர் பார்த்துப்பாரு, பார்த்துக்கலாம், நாளைக்கு பார்த்துக்கலாம், இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு செத்து போகலாம். தன்னிடம் இருந்த அந்த கொஞ்சம் மாவை அடை செஞ்சு அந்த எலியாண்ட தீர்க்கதரிசிக்கு கொடுத்ததை நிமித்தம் அந்த அவளுடைய தன்னம்பிக்கை விசுவாசம் அந்த ஸ்திரீயை வந்து ஒரு பிஸ்னஸ் விமனாக மாற்றியது. அதே மாதிரி தற்கொலைக்கு நேராக கடந்து சென்ற அநேக பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா கர்த்தர் மேல் வைத்த நம்பிக்கை விசுவாசத்தின் நிமித்தம் பெரிய தொழிலதிபர்களாக, எல்லா துறைகளும் சிறந்து விளங்குபவர்களாக, அதிகாரிகளாக இருக்காங்க. அதனால பெண் விசுவாசத்தில் உறுதியா இருப்பது பெண்களே என்று என் வாதத்தை முடித்துக் கொள்கிறேன்.
அதைத் தொடர்ந்து சகோதரர் விஜய் அவர்கள் ஆண்களே என்று மிகவும் வெறியோடு பேசுங்க, தைரியமாக பேசுங்க. கூட்டத்தை பார்த்தா அப்படிதான் பதட்டம் உண்டாகும். தைரியமாக பேசுங்க.
என்னை தேர்ந்தெடுத்த தெய்வத்துக்கும், என்னை பெற்றெடுத்த என் பெற்றோருக்கும், என்னை தத்தெடுத்த என் தகப்பனுக்கும் முதல்ல வணக்கம். ஐயா
இது காக்கா பிடிக்கிறது.
ஐயா ஃபஸ்ட்டு விசுவாசன்றது யார்கிட்டேருந்து ஃபஸ்ட்டு வந்ததுன்றது இவங்க தெரியாமலே வந்து இந்த லைனில் வடை சுட வந்து உட்காந்துருக்காங்க. என்ன காதனே தெரில. ஃபஸ்ட்டு கர்த்தர் ஆதாமை உருவாக்குனார். ஆதாம் உருவாக்கி ஆதாம் எலும்புல இருந்தால் இவங்களும் எடுத்து உருவாக்கிருக்காங்க. அப்போ ஆதாம் அவங்ககிட்ட சொல்லி கொடுத்துருப்பார்ல, கர்த்தர் இவர் தான், அதெல்லாம் சொல்லி கொடுத்து ஒரு விசுவாசத்தை சொல்லி கொடுக்காமலே விட்டுருப்பார். அதையும் சேர்த்து சொல்லி கொடுத்ததுனால தான் இன்றைக்கி அவங்க வந்து இங்கே நின்றுட்டு இருக்காங்களே. அது கூட தெரியாமல் வந்து பெண்கள் தான் விசுவாசத்தில் உறுதியானவங்களும் இவங்க பேச வந்திருக்காங்க. இது எப்படின்னு எனக்கும் தெரில. யோசேப்பு வந்து மரியாள்கிட்ட வந்து ஆண்டவர் வந்து பெண் உனக்கு வந்து குமாரன் பிறப்பான்னு தூதர்கள் சொல்லிட்டாங்க. ஆனால் அவர் தகப்பன் வந்து வச்ச ஒரே ஒரு நம்பிக்கையினால் மட்டும்தான் மரியாளோட தப்பான பேர் வராமல் இருந்தது காரணமே. இல்லைன்னா அவர் விட்டுருந்தாருன்னா மரியாள் பேரே கெட்டு போயிட்டுருக்கும். அவர் நம்பி மரியாள் கை பிடிச்சதுனால தான் இன்றைக்கி வந்து மரியாள்னு ஒரு வந்திருக்காங்க, இயேசுன்னு ஒருத்தர் நமக்கு தெரிய வருது. இது காரணமே அவர் தான். அது இல்லாமல் வந்திருக்க முடியாது. விசுவாசத்தின் உறுதி பெண்களுக்கு எந்த அளவுக்கு இருக்குன்னா அவங்களுக்கு தேவைக்கு வரைக்கும் இருக்குது. இப்போ வந்து சொல்லிட்டு போனாங்க, வஸ்திரத்தை தொட்டார்கள், அவங்களுக்கு தேவை வரைக்கும். அவங்க விசுவாசம் ஒரு எல்லை கோடை போட்டால் அந்த எல்லை கோடை வரைக்கும் நின்றோம். ஆண்கள் விசுவாசம் அப்படி கிடையாது, கடைசி மரணம் வரைக்கும் இருக்கும். அதுக்கு சாட்சி நிறைய பேர் இறந்துருக்கானுங்க, நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆண்டவர் கூட இருந்தவங்க அதுக்கு சாட்சி. அது வந்து ஆண்களுக்கு வந்து ஒரு அளவு கிடையாது, இவ்வளோதான். ஒரு ஆண் அளவும் மாட்டான், அவ்வளோ சீக்கிரத்தில் அழ மாட்டான், அவ்வளோ சீக்கிரத்தில் நம்பவும் மாட்டான். அவன் ஒரு தடவை அழுதுட்டானா அவனை சுற்றி இருக்கிற எல்லாரும் அழவும் செஞ்சுருவாங்க. ஒரு தடவை அவன் விசுவாசிச்சிட்டானா அவனை சுற்றி இருக்கிற எல்லாரையும் விசுவாசிக்கவும் செஞ்சுருவான். அதுதான் ஒரு ஆணோட பலன்றது. ஆண் ஐயா ஆதாமுக்கு முன்னாடி வந்து ஏவாளை படைச்சிருந்தா எப்படி இருந்திருக்கும், அடுத்து ரெண்டாவதாக ஆதாமை படைச்சிருந்தா எப்படி இருந்திருக்கும்னா, ஆண்டவர் ஒரு நிமிஷம் யோசிச்சிருப்பார், இவங்க முன்னாடிலாம் வாழலைன்னா அவனுக்கு வாய் இருக்கக்கூடாது, இல்லைன்னா காது கேட்காம போயிருந்துருக்கணும், அப்படி இருந்தால் மட்டும்தான் இவங்ககிட்ட வாழ முடியுமேன்றதுக்காக.
யாரையோ மனசில் நினச்சி சொல்கிறா போல இருக்கு.
ஐயா என் விசுவாசம் அதான். வீட்டுக்கு போனால் எப்படி அடி உழாதுன்றத நம்பிக்கையில் தான் நான் இங்கே பேசுகிறேன். ஐயா வரும்போது நோட்டு எடுத்துகிட்டு வரல, பெண் எடுத்துகிட்டு வரல, எதுவுமே எடுத்துகிட்டு வரல. நான் நம்பி வந்தது ஒன்று ஒன்று, இயேசுவை நம்பி வந்தேன், அவர் என்னை நடத்துவார்னு. அதை நம்பி நான் நோட்டு இல்லாமல் வந்து பேசுகிறேன். இங்கே இவங்க வரிசையாக ஒரு நோட்டு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க, உட்காந்து கீழே உட்காந்து மணிக்கணக்காக பாயிண்ட் எழுதிருக்காங்க. அதை அவங்க தெளிவாக பேசுவாங்களான்னு எனக்கு தெரியல, நான் தெளிவாக பேசலை, அவங்க பேசுவாங்களான்னு எனக்கு தெரியாது. இந்த மாதிரி அவங்க விசுவாசத்தில் கம்மியாகவே வந்திருக்காங்க. விசுவாசத்தை வந்து எல்லாத்துலேயுமே இருக்குங்க. மேகலாக்கா சொல்கிற செய்கிற புலாவில் வரைக்கும் இருக்குது எல்லாமே. அக்கா வார வாரம் புலாவு செய்கிறேன்னு சொல்லி பொங்கல் செய்கிறாங்க, அதையும் நம்ம புலாவை நினச்சி விசுவாசமாக சாப்பிட்றல, அதே ஒரு விசுவாசம் இல்லையா?
அப்போ இனி உனக்கு சோறு கிடையாது.
ஐயா லாஸ்ட்டாக ஒன்றே ஒன்று சொல்லிடுறேன். என்னை வந்து எங்கள் ஏரியாவில் நான் ஒரு சாட்சியாக சொல்ல விரும்புகிறேன். எங்கள் ஏரியாவில் வந்து என்னை யாருமே நம்பலை, எல்லாருமே இவனை வந்து வேஸ்ட்டுன்னு சொல்லி ஒதுக்கி தள்ளினாங்க. ஆனால் என்னை நம்பி ஒரே ஒருத்தர் என்னை வீடு தேடி வந்து ஒரு மணி நேரம் பேசிட்டு போனார். விசுவாசமான வார்த்தை, உன் வாழ்க்கை மாறுண்டா, நீ நல்லா இருப்படான்னு சொல்லி என்னை நம்பி ஒரே ஒருத்தர் விசுவாசமாக பேசின வார்த்தை, அந்த விசுவாசம் எங்கே வரைக்கும் நிப்பாட்டிருக்குன்னா, அவர் இருக்கிற ஸ்டேஜில் நானும் நிற்கிறேன், நான் இங்கே நின்று பேசுகிறேன். இதை விட ஒரு ஆணோட விசுவாசம் எந்த அளவுக்கு உறுதியாக அவங்களுக்கு காமிக்க முடியும்? அந்த விசுவாசம் தான் பேசும். அதனால் ஆண்கள் தான் என்றைக்குமே விசுவாசத்தில் உறுதியானவர்கள். தயவு செஞ்சு வடை சூட அத்தது யாரும் வராதிங்க. அப்படி சுட்டிங்கன்னா யூத் சர்வீஸுக்கு அதை வச்சு நாங்கள் யூஸ் பண்ணிப்போம்.
சிறப்பாக சகோதரர் அவர்கள் பேசினார்கள். அதைத் தொடர்ந்து சகோதரி நித்யா அவங்க வராங்க. பெண்களே, ஆண்கள் என்ன நீங்கள் சிங்கத்தை போல கர்ஜித்தாலும் நாங்கள் பெண்களே அப்படின்னு நித்யா வந்திருக்கிறாங்க. நித்யா பிரதீப் அவர்கள்.
இங்கு கூடியிருக்கும் சபை மக்களுக்கும் நடுவர் அவர்களுக்கும் எதிரி இல்லை எதிர் அணியார் அவர்களுக்கும் எனது முதற்கல் வணக்கத்தையும் எனது 27ஆம் ஆண்டு ஐயா 27ஆம் ஆண்டு 27ஆம் ஆண்டு 27ஆம் ஆண்டு விழாவிற்கு வருகை தந்திருக்கும் அனைத்து பெருமக்கள் அனைவருக்கும் எனது முதற் வணக்கத்தையும் ஸ்தோத்திரத்தையும் உங்களிடம் தெரிவித்துக் கொள்ளுகிறேன். அவங்க சொல்றாங்க தான், ஃபர்ஸ்ட் பேசினாரு சாப்பாடை பத்தி தான், ரெண்டாவது பேசினவரும் சாப்பாடை பத்தி தான். அவங்க விசுவாசம் சாப்பாடு மட்டும்தான், நம்ம விசுவாசம் ஆவிக்குரிய விசுவாசம். சரிங்களா? எனக்கு என்ன வந்து கொடுத்துருக்க நேரம் 2 நிமிஷம், பேச வேண்டியது நிறைய இருக்கு, அடுத்த ரவுண்டுக்கு வரேன். ஆனா முன்னாடி 3 விஷயத்தை மட்டும் பேசிடுறேன், 3 பெண்களை மட்டும். ஆனா பெண்கள் நிறைய பேர் இருக்காங்க விசுவாசத்தில். நாங்க வந்து நிறைய பேரை எடுத்து வச்சிருக்கோம். ஆனா பேசுறதோ 3 பேர் பேசிட்டு போயிடுறேன் 2 நிமிஷத்துல. விசுவாசத்தில் உறுதியானது பெண்கள், பெண்கள் மட்டும்தான். அவள் புருஷனாகிய எல்கானை, நான் சொல்றது அன்னாளை பற்றி, அவள் புருஷனாகிய எல்கானை அவளை பார்த்து, அன்னாளை பார்த்து, ஏன் அழுகிறாய், ஏன் சாப்பிடாதிருக்கிறாய், ஏன் சஞ்சலப்படுகிறாய்? 10 குமாரரை பார்க்கிலும் நான் உனக்கு அதிகம் அல்லவா என்றான். இந்த விசுவாசத்தை பாருங்க. எல்கானா அவர்களுக்கு கூட விசுவாசம் இல்லை. கர்த்தர் வந்து எல்கானால பேசியிருக்காருல்ல, ஆண் பிள்ளைய கொடுப்பேன் அப்படின்ட்டு. ஆனா அன்னாள் என்ன சொல்றாங்க? ஆண் பிள்ளையை எனக்கு கொடுத்தால், கொடுத்தால் அல்ல, கொடுத்தால் மட்டும். ஆண் பிள்ளைன்னு அங்கேயே உறுதி ஆயிடுச்சு. யாருக்கு? அன்னாள். அன்னாள் விசுவாசத்துல உறுதியா நின்று ஆண் பிள்ளையை கொடுத்தால் உமக்கே கொடுத்து விடுகிறேன்னு சொல்றாங்க. தன்னுடைய இருதயத்தை ஆலயத்துல போயிட்டு அழுது ஊட்டுறாங்க, கண்ணீரால அழுது ஜெபிக்கிறாங்க, எனக்கு ஒரு ஆண் பிள்ளையை கொடுங்க ஏசப்பா அப்படின்னு சொல்லிட்டு. பார்த்தீங்கன்னா ஆண் பிள்ளைய கொடுக்குறாரு. அவங்க விசுவாசத்தினால, அன்னாளுடைய விசுவாசத்தினால ஆண் பிள்ளை கிடைக்குது, ஏசப்பாக்கே அவங்க கொடுக்குறாங்க. இதுல பாருங்க, பெரிதான அவங்களுடைய விசுவாசம் வந்து பெருசா இருக்கு. யார் கிட்ட? ஏசப்பா கிட்ட, அன்னாள், அன்னாள் ஆகிய பெண்ணுக்கு. ரெண்டாவது விஷயம், யோவான் 2:1-12 வரைக்கும் மரியாளும் இயேசு கிறிஸ்துவும், மரியாளும் இயேசு கிறிஸ்துவும் கானா ஒரு கல்யாணத்துக்கு போறாங்க. அவர் செய்த முதல் அற்புதம் அதுதான். திராட்சை ரசம் வந்து குறைவுபட்டிருக்கு அங்கு. இயேசுவோட தாய் வந்து என்ன பண்றாங்க, இயேசப்பாவை நோக்கி, இயேசு கிறிஸ்துவே இந்த மாரி திராட்சை ரசம் வந்து குறைவுபட்டு இருக்கு அப்படின்றாங்க. ஆனா ஏசப்பா சொல்றாரு, ஸ்திரீயே என் வேலை இன்னும் வரவில்லை. 5வது வசனத்துல இவ்விதமாய் கூறுகிறது, அவருடைய தாய் வேலைக்காரர்களை நோக்கி, அவர் உங்களுக்கு என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்யுங்கள் என்றார். அதாவது மரியாள் வந்து ஏசப்பா சொல்றாரு, என்னுடைய வேலை வந்து வரலன்றாரு. ஆனா மரியாள் வந்து வேலைக்காரர்களை நோக்கி, நீங்க போயிட்டு கற்சாடிகள்ல தண்ணீரை நிரப்புங்க. அங்கேயே மரியாளோட விசுவாசம், மரியாள் ஆகிய பெண்ணுக்குள்ள இருக்க விசுவாசம் வந்துடுச்சு. எப்படின்னா, முழுமையா இயேசு கிறிஸ்து மேல அவங்களோட விசுவாசம் இருக்கிறதுனால வேலைக்காரர்களை பார்த்து கற்சாடிகளினால் தண்ணீரை நிரப்புகிறார்கள். தண்ணீரை நிரப்புன வெறும் தண்ணீர் திராட்சை ரசமா மாறினது. யாரால? மரியாளால மட்டும்தான், அந்த விசுவாசத்தினால மட்டும்தான் வெறும் தண்ணீர் திராட்சை ரசமாக மாறியது. இன்னும் ஒரு நிமிஷம். ராகாப் வேசி வேவுக்காரர் ரெண்டு பேரை வந்து காப்பாத்துறாங்க. சணல் தட்டைகள் அடியில வந்து அவங்க படுத்து மறைஞ்சுக்கிறாங்க. எதனால? யோசுவா 2:1-20 வந்து சொல்லுது. அப்போ வந்து அவங்க ரெண்டு வேவுக்காரர்களையும் அவங்க காப்பாத்துறாங்க ராகாப் வேசி. ஆனா அவங்க வந்து எவ்வளோ பெரிய விசுவாசம் அவங்களுக்குள்ள இருந்ததுன்னா அவங்க ரெண்டு பேரையும் காப்பாத்திருப்பாங்க. ஏசப்பா என்னுடைய விசுவாசனால என் குடும்பம் பிழைக்கட்டும், என்னுடைய குடும்பத்தில் இருக்கிற அண்ணன் தங்கச்சி என்னுடைய அப்பா அம்மா எல்லாரும் பிழைக்கணும், அதனால வந்து நீங்க காப்பாத்தி ஆகணும் ஏசப்பான்னு எவ்வளோ பெரிய விசுவாசத்தை ராகாப் வேசி இயேசு கிறிஸ்து மேலே வச்சதுனால அந்த ரெண்டு வேவுக்காரர்களையும் காப்பாற்றி பிழைக்க செய்து அனுப்பியிருக்காங்க. அனுப்புனதுனால சணல் கயிறை ரெட் கலர், அதாவது சிகப்பு நூலை அவங்க வந்து அந்த ஜன்னல் வழியாக விட்டதுனால அந்த குடும்பம் வந்து காப்பாற்றப்பட்டுள்ளது. அந்த பெண்ணுடைய விசுவாசத்தை நீங்க பாருங்க. இந்த இடத்துல பெண்கள் நீங்க கை தட்டணும், அப்பதானங்க தெளிவா தெரியும். சரி, டைம் இல்லைன்றதுனால நான் அடுத்த ரவுண்டுக்கு வரேன்.
ரைட். அதை தொடர்ந்து சகோதரர் மணி அவர்கள் வருகிறார்கள்.
சபை மக்களுக்கும் குறிப்பாக பாஸ்டர் சொல்லணும்னா சபை மக்கள்னு குறிப்பிட மாட்டார், சபை விசுவாசிகள் தான் குறிப்பிடுவார். நீங்கள் எல்லாருமே விசுவாசிகள் தான், ஆனால் அதில் பெஸ்ட்டு ஆண்கள் தான், வேறு யாரும் இல்லை. இந்த வேதாகமத்தில் முன்னாடி இருந்து படித்தாலும் சரி பின்னாடி இருந்து படித்தாலும் சரி ஆண்கள் தான் விசுவாசத்தில் சிறந்தவர்கள்னு இருக்கும். பெண்கள் குறிப்பிட்ட இடத்துல தான் இருக்கும். அன்புக்குரிய சகோதரி முதலாவது பேசும்போது சொன்னாங்க, நம்பிக்கை தான் விசுவாசம்னாங்க. சகோதரிக்கு விசுவாசம்னா என்னன்னு முதல்ல சொல்லிடலாம். விசுவாசம் ஆங்கில மொழிபெயர்ப்பில் ஃபெய்த்துன்னு இருக்கும், அதை தமிழாக்கம் பண்ணால் நம்பிக்கைன்னு இருக்கும். ஆனால் நம்பிக்கை இல்லை, விசுவாசம். காணக்கூடியவர்கள் மேலும் நம்பக்கூடியவர்கள் மேலும் வைப்பது தான் நம்பிக்கை. ஆனால் எதை ஒன்றை நீ காணலையோ, எதை ஒன்றை நீ நம்பலையோ, அது நடக்குதோ அதுதான் விசுவாசம். சகோதரிக்கு ஒரு டெஃபினேஷன். ரெண்டாவது ஒரு அம்மா ஒரு அக்கா பேசுனாங்க, நாங்கள் வந்து எதிர்தாரர்னு. அன்றைக்கி ஆதாமோட விழா எலும்பு எடுத்து ஏவாளுக்கு போடலைன்னா அவங்க எதிரே நின்று இருக்க மாட்டாங்க, அது வேறு விஷயம். அதுக்கு அடுத்தது ஒன்று சொன்னாங்க, சாப்பாடை குறித்து பேசினார்கள். அவங்க பேசுனதுல நிறைய சாப்பாடு இருக்குது. ஏன்னா ஏவாள் முதல் முதல் வஞ்சிக்கப்பட்டது நன்மை தீமை அறியத்தக்க கனியில தான். அப்போ பெண்கள் முன்னாடியே சாப்பாட்டுக்கு முன்னுரிமை கொடுத்துருக்காங்கல்ல, நம்பி ஏமாந்துருக்காங்கல்ல. ரெண்டாவது அன்னாள் வந்து விசுவாசமாக இருந்தால் மகளை பெற்றாள்னு சொன்னாங்க. நான் நம்புகிறேன், நான் விசுவாசிக்கிறேன், நான் இல்லைன்னு சொல்ல. ஆனால் அவள் ஆலயத்துக்கு செல்வதற்கு முன்னாடி அவர் கணவன் எல்கான் பேசுகிறாரு. என்ன பேசுகிறாரு? நீ ஏன் அழுவுற, நீ ஏன் சாப்பிட்ற, நீ ஏன் புலம்புற, ஏன் சாப்பிடாம இருக்க? 10 பிள்ளைகள் இருந்தாலும் எனக்கு அது ஈடாகுமான்னு ஒரு விசுவாசத்தை முதல்ல விதைச்சது கணவர் தான். அதுக்கப்புறம் தான் அவங்க சபைக்கே போனாங்க. அது மாதிரி அக்கா சொல்லும் போது மரியாதை குறித்து பேசினாங்க. இயேசுவால் முடியும், இயேசுவால் மாற்ற முடியும். ஏன்னா அவங்க கண்டு இருக்காங்க. அதுக்கு பேர் நம்பிக்கை, அதுக்கு பேர் விசுவாசம் இல்லை. ஆனால் கர்த்தர் இந்த நேரத்திலும் எனக்கு நேரம் வரலைன்னு சொல்லியும் அதை செஞ்சிருக்காரு பாருங்களா, அதான் விசுவாசம். ரெண்டாவது, பிசாசுகள் கூட விசுவாசித்து நடுங்குகின்றனன்னு யாக்கோபு 2:19 சொல்லியிருக்கு. என்னைக்காவது கணவன்மார்களுக்கு இங்கே இருக்கிற மனைவிகள் 5 நடுங்கியிருக்காங்களா? விசுவாசம் இருக்கா? கணவன்மார்கள் கேட்குற விசுவாசம் இருக்கா? விசுவாசத்தால தான் தேவனுடைய மகிமையை காண முடியுமே தவிர நம்பிக்கையால் காண முடியாதுங்க. சபை மக்களுக்கு விசுவாசின்னு தான் பேர். விசுவாசம் அதிகம் உடையவர்களில் ஆண்களே அதிகம். அதற்கு ஒரே எடுத்துக்காட்டு யோசேப்பு. யோசேப்பு தான் மரிக்கிற கடைசி நிமிஷம் கூட கர்த்தர் கொடுக்கிற அந்த கானான் தேசத்தில் என் எலும்புகள் போய் அதில் சரணடையணும்னு நினைக்கிறார் பாருங்க, அதாங்க விசுவாசம். உயிரோடு இருக்கும்போது நினைக்கிறது இல்லை விசுவாசம். நான் செத்தாலும் பரவாயில்ல, இந்த எகிப்து தேசம் பாவம் நிறைந்தது, நான் இங்கேருந்து ட்ராவல் பண்ணிட்டு போகிறேன், ஆனால் கர்த்தர் எனக்கு நியாயமாக கொடுக்க வேண்டிய அந்த கானான் என்னும் பரலோகத்தை காண என் எலும்புகள் வாஞ்சித்தது பாருங்க, அதாங்க விசுவாசம். அந்த விசுவாசத்தில் ஆண்களே சிறந்தவர்கள் என்று கூறி முதல் சுற்றை நிறைவடைகிறேன். நன்றி, வணக்கம்.
பொறுமை பொறுமை, சகல பார்க்கலையே என் அடிய. அடுத்ததாக இரண்டாவது சுற்றுக்குள்ளே நாம் செல்லுவோம். முதல் சுற்று என்ன முடியலையா? Right right, okay okay. முதல் சுற்றில் இறுதியாக சகோதரி பாரதி வெஸ்லி அவங்க இருக்கிறாங்க. நீங்கள் அவங்க அடுத்தது பேசுவாங்க.
Praise the Lord. எல்லாருக்கும் ஸ்தோத்திரம். சாரி, கொஞ்சம் பதட்டமா இருந்தது, மன்னிச்சுக்கோங்க. பதட்டம் இருக்கலாம், விசுவாசத்துலலாம் குறைச்சல் இல்லை. நானும் ஆரம்பத்துல இருந்து பார்க்குறேன், பெண்களை வந்து விசுவாசத்துல கம்மி கம்மி சொல்றாங்க. ஆண்களே இன்வால்வே ஆகாத ஒரு கதாபாத்திரம் நம்ம பைபிள்ல இருக்கு. வரலாறு ரூத். ரூத் பத்தி இங்க எல்லாரும் படிச்சிருப்பீங்கல்ல. ரூத்தோட விசுவாசம் ரொம்ப ரொம்ப பரிசுத்தமானது. எப்படின்னா, பெத்லகேமில் இருந்து அவங்க நோவாப்புக்கு போகும்போதே அங்க பஞ்சம். போன இடத்துல தன்னோட மாமனார் இறந்துட்டாங்க, கணவர் இறந்துட்டாங்க, கணவரோட அண்ணனும் இறந்துட்டாங்க. அதனால மாமியார் என்ன சொல்லிட்டாங்க, மூத்த சகோதரி நீ போயிடு, உன் ஊருக்கே போயிடுன்ட்டாங்க. ஆனா ரூத் என்ன சொன்னா, உன் ஜனம் என் ஜனம், உன் தேவன் என் தேவன். ரூத்துக்கு கர்த்தரை முன்ன அறிஞ்சிருக்கலாம், அறியாம கூட இருக்கலாம். கல்யாணம் பண்ணிட்டு வந்ததுக்கு அப்புறம் அந்த தேவன் தான் என்னுடைய தேவன், அவ அதுல விசுவாசமா இருந்தா. நான் செத்தா கூட அந்த பஞ்சத்துல இருந்து நான் போன அதே பெத்லகேமில தான் என்னை பதைக்கணுமே தவிர என்ன நீங்க என்ன ஊருக்கு அனுப்பக்கூடாதுன்னு சொன்னா. நான் கேட்குறேன், அப்போஸ்தலர்களாகட்டும் ஆண்களாகட்டும் எல்லாரும் கர்த்தரை எனக்கு தெரிஞ்சு கர்த்தரா பார்க்கல, மெஜிஷியனா பார்த்துருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன் நான் சொல்றேன்னா, நீங்க தான் அப்போ யோபு வந்து கேட்குறாரு, கடலை நடந்து வர்றது நான் தான் அப்படின்னா, நீங்களே ஆனால் என்னை தண்ணீரில் மேல் நடந்து வரும்படி கட்டளையிடுங்கள். அவர் இன்னும் உங்களுக்கு தண்ணீர்ல நடந்து வந்து மேஜிக் காட்டிட்டு இருக்காரா? ஏன் கட்டளையிடாம உங்களால அவர் தான் கர்த்தர்னு விசுவாசிக்க முடியாதா? ரெண்டாவது, கர்த்தர் எங்க உன் விழாவில் நான் கைவிட்டு பார்க்கறேன், உங்க விழாவில தான் குத்துனாங்கல்ல, நான் கைவிட்டு பார்த்தா தான் கர்த்தர் தெரிவாரா? கர்த்தரை கர்த்தர்னு விசுவாசிக்க முடியாதா? அப்புறம் என்ன? அப்ப நான் இல்ல, அந்த 2000 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தா கேட்டிருப்பேன். இவர் வந்து தோலை இப்படி வைப்பாராம், சுத்தி பனி பெய்யணுமா? அடுத்த நாள் தோலை இப்படி வைப்பாராம், அது மேல பனி பெய்யணுமா? என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? ஆனா ரூத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு ஆம்பளையோட இன்வால்மெண்ட்டுமே அதுல இல்ல. அவ மாமனார் அவளுக்கு சொன்னாரா? அவ புருஷன் சொன்னாரா? இல்ல. ரூத் வெறும் அவ மாமியாரோட விசுவாசத்தை மட்டும்தான் இருந்தா. அதுலயும் ஒரு ட்விஸ்ட் இருக்கு. அவ மாமியார் பைபிள்லயே கர்த்தர் என்னை கை விட்டுட்டாரு அப்படின்னு சொன்னது நகோமி. என்னை நகோமின்னு கூப்பிடாதீங்க, நான் எல்லாத்தையும் இழந்து வந்து நிக்கிறேன்னு சொன்னான். விசுவாசம் எப்ப இருக்கும்? உங்க சுத்தி இருக்கிற எல்லாரும் விசுவாசமா இருக்கும் போது உங்க மனசுல வர்றது விசுவாசம் இல்ல, அது கூட்டத்தோட கூட்டமா இருக்கிறது. தன் கூட இருக்கிற தான் நம்பி வந்த மாமியார் கூட கர்த்தரை தூஷிக்கும் பொழுதும் ரூத் கர்த்தர் ஒருவரையே நினைச்சிருந்தா. அவ சொன்னா, அப்படி என்னை யாராவது பண்ணிட்டா கூட கர்த்தர் எனக்கு சரியாக அதற்கு ஈடு கொடுப்பார் அப்படின்னு. அவளுக்கு என்ன கிடைச்சது கடைசியில?
மிகப்பெரிய ராஜாவான தாவீது அவ வம்சத்துல வந்தாங்க. ரூத்தை பத்தி அதில் எழுதலைனாலும் அவள் தலைமுறை ராஜாவாக்கப்பட்டது. எதற்காக? அவளின் விசுவாசத்திற்காக. எல்லாரும் ஏன் ஏவாளைவே தூக்கி தூக்கி பேசுறீங்க எனக்கு தெரியல. நான் ஏவாளை குறித்து ஒன்று சொல்றேன், இது என்னோட கற்பனை. ஏன் வந்து பிசாசு ஆதாம் இல்லாம ஏவாளை சூழ்ச்சிச்சாரு? யாராவது என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? இல்ல. பிசாசானவனுக்கு யார் மேல அதிகமான இது இருக்கும், ஈர்ப்பு இருக்கும்? கர்த்தரை யாரு அதிகமா நினைக்கிறாங்களோ அவங்கள தான் பிசாசு ஃபர்ஸ்ட் டார்கெட் பண்ணுவான். ரெண்டாவது, ஆதாம ஏன் பிசாசு பண்ணலைன்னா, ஆதாம அந்த பழத்தை எடுத்துட்டு போய் ஏவாள்கிட்ட கொடுத்துருந்தா கூட யாரை கேட்டு இதை வாங்கிட்டு வந்து தூக்கி எறிஞ்சு அதை ஏவாள் சொல்லியிருப்பா. ஆனா ஏவாள் சொன்னதை கொஞ்சம் கூட விசுவாசமே இல்லாம வாங்கி சாப்பிட்டு போட்டு ஏவாள் தாப்பா சாப்பிட சொன்னா. அப்பவுமே கேட்கும் போது ஐயோ நான் தப்பு பண்ணிட்டேன்னு வரல, ஏவாள் தப்பா சாப்பிட சொன்னா அப்படின்ட்டு போயிட்டாருல்ல, அதுவா விசுவாசம்? மனைவி சொல்லும் போதும் உங்களுக்கு இது இல்லை. அதே மாதிரி அன்னைக்கு அந்த ஏவாள் பண்ணது இன்னமும் இருக்கு, ஆனா ரிவர்ஸ்ல இருக்கு. அந்த மனைவி, அந்த பெண்ணின் உறுதி தான், அந்த பெண்ணின் விசுவாசம் தான் தலைமுறைகளை விசுவாசத்துடன் நடத்தும். வீட்டுல இருக்கிற அந்த மகள், அந்த அம்மாவா இருக்கலாம், பெண்ணா இருக்கலாம், அவங்க விசுவாசத்துல குறை உன்றுட்டாங்க அப்படின்னா அந்த தலைமுறைகளே விசுவாசத்துல குறைவுன்றுதான் இருக்கும். இதுதான் என் சாமி, இப்படிதான் நீ முட்டி போடணும், இப்படிதான் தலையில இது துண்டு போடணும், இப்படிதான் ஜெபிக்கணும்னு அந்த மகள் சொல்லல, அந்த பெண் சொல்லலைன்னா விசுவாசத்துக்கு அங்க இடம் இல்லை. எல்லா ஒரு ஆணும் அதிகமா விசுவாசத்துக்குள்ள வரத்துக்கு முதல் காரியம் பெண்ணு தான். இதுக்கு நான் ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு சொல்லவா? நம்ம பாஸ்டர்ப்பா ஆல்டர்ல அடிக்கடி சொல்வார், பார்த்துருக்கீங்களா? நீங்கள் வந்து என்ன ரட்சிக்கப்பட்டவங்களா இருக்கலாம், ஆனா உங்க வீட்டுக்காரர் ரட்சிக்கப்படாம இருந்திருப்பாங்க, அவங்களுக்காக ஜெபிங்கன்னு சொல்லியிருக்காரு. எந்த வீட்டுக்காரையாவது உங்க மனைவிகளுக்காக ஜெபிங்கன்னு சொல்லியிருக்காரா? அதாவது அவர் ஜட்ஜாகி அந்த முடிவை சொல்லல, ஜட்ஜாகிறதுக்கு முன்னாடியே உண்மையை சொல்லிட்டார். ஆக தீர்ப்பானது தீர்ப்பளிக்க விட்டது. விசுவாசத்தில் உறுதி பெண்களே என்று கூறி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
என்ன அடி பேசி முடிக்கும் போதே தீர்ப்பையும் ஆமாம் சொல்கிற அளவுக்கு பேசிடுறாங்க பாருங்க. அடுத்தது நாம் இரண்டாவது சுற்று தானே, இரண்டாவது சுற்றுக்குள்ளே போகலாம்.